ராமநாதபுரம் மாவட்டத்தில் புதிய விமான நிலையத்தை உருவாக்குவதற்காக தமிழ்நாடு அரசு 2 இடங்களை தேர்வு செய்துள்ளதால் தென்மண்டலத்தின் சுற்றுலா மற்றும் பொருளாதாரம் அசுர வளர்ச்சியடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசால் 4 மாதங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட ராமநாதபுரம் புதிய விமான நிலைய திட்டத்திற்கு சமீபத்தில் தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டுக் கழகம் 5 சாத்தியமான இடங்களை அடையாளம் கண்டது. இப்போது மாநில அரசு அதை இரண்டாக குறைத்து உச்சிப்புளி மற்றும் கீழக்கரை ஆகிய 2 இடங்களை அதிகாரப்பூர்வமாக தேர்வு செய்ததாக அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முதலில் புதிய விமான நிலையத்திற்கு 700 ஏக்கர் நிலம் தேவைப்படும் என மதிப்பீடு செய்யப்பட்டது. ஆனால் தற்போது தேர்வு செய்யப்பட்ட இடங்களை பொறுத்தவரை 500 முதல் 600 ஏக்கர் நிலம் போதுமானதாக இருக்கலாம் என தெரியவந்துள்ளது. உச்சிப்புளி மற்றும் கீழக்கரை ஆகிய 2 இடங்கள் பொருத்தமானதாக இருந்தாலும் ராமநாதபுரத்திற்கு அருகில் வேறு பொருத்தமான இடத்தையும் TIDCO தேட வேண்டும் என்றும் மாநில அரசு கேட்டுக் கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு செப்டம்பரில் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் தமிழ்நாட்டில் மண்டல விமான இணைப்பு திட்டத்தின் கீழ் ராமநாதபுரத்தில் விமான நிலையம் அமைக்கவும் பயணிகள் முனையம் மற்றும் பிற வசதிகளை ஏற்படுத்தவும் கேட்டுக் கொண்டது. அதன் பேரில் இந்த ஆண்டு மார்ச் மாதம் தென் மண்டலத்தின் சுற்றுலா மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் ராமநாதபுரம் விமான நிலையத்தை கட்டமைக்க மாநில அரசு முடிவு செய்துள்ளது. ராமநாதபுரத்தில் அமையவுள்ள புதிய விமான நிலையத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள 2 இடங்களும் பல காரணிகளை கொண்டு மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளன. அதன்படி விமான நிலையத்திற்கான இடங்கள் பிற விமான நிலையங்களுக்கு அருகாமையில் இருத்தல், 3500 மீட்டர் நீளமும் 500 மீட்டர் அகலமும் கொண்ட செவ்வக வடிவ நிலத்தின் இருப்பு, நிலப்பரப்பு, சாலை அணுகல், காற்றின் போக்கு, மண் தன்மை போன்ற காரணிகளின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இப்பகுதியில் அகற்ற முடியாத பெரிய தடைகள் எதுவும் இருக்கக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்திய விமான நிலைய ஆணையம் இப்பகுதியில் சாத்தியக்கூறு ஆய்வை நடத்திய பிறகு அடுத்த ஆண்டுக்குள் மாநில அரசு 2ல் 1 இடத்தை இறுதி செய்யவுள்ளது. தற்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ரயில் மற்றும் பேருந்து மூலம் ராமேஸ்வரத்திற்கு வருகிறார்கள். மேலும் மதுரை விமான நிலையம் வந்து அங்கிருந்து 150 கிலோமீட்டர் பயணம் செய்து கோவிலுக்கு வருபவர்களும் கணிசமான அளவில் உள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல கோவில்கள் இருப்பதால் இந்த புதிய விமான நிலையம் விருதுநகர், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை போன்ற அண்டை மாவட்டங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். குறிப்பாக பரந்தூர் மற்றும் ஒசூர் ஆகிய இடங்களில் திட்டமிடப்பட்டுள்ள புதிய விமான நிலையங்களை தொடர்ந்து தமிழக அரசு கவனம் செலுத்தும் மூன்றாவது முக்கிய விமான நிலைய திட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.